Hi students, Mohai Maths method. 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் Construct a Similar triangles பார்க்க போகிறோம். அதாவது வடிவொத்த முக்கோணங்கள் எவ்வாறு எளிய முறையில் வரைதல் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். Example 4.15. Construct a triangle similar to given triangles PQR with its side equal to 3 by 5 of the corresponding sides of the triangles. 3 by 5க்கு ஒரு சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ் வரையணும். கொடுக்கப்பட்ட முக்கோணம் PQRக்கு ஒத்த பக்கங்களின் விகிதம் 3/5 என அமையுமாறு வடிவொத்த முக்கோணம் வரைக. உதவி படம் வரைய போகிறோம். உதவி படம் PQR என்று பெயரிடணும். முக்கோணம் ஃபஸ்ட்டு முக்கோணம் வரைஞ்சிக்கிறோம். வரைஞ்சிட்டு நடுவில் ஒரு கோடை போடுறோம். 3/5க்கு நம்ம வந்து கணக்கு செய்யணும். இதில் எப்படி PQRஐ வந்து முக்கோணம் வெளியில் போடணுமா உள்ளே போடணுமான்னு சொல்லி முக்கோணத்துக்கு தெரிஞ்சுக்கிறோம். இங்கே 5 கொடுத்துருக்காங்க டினாமினேட்டரில், நியூமினேட்டரில் 3 கொடுத்துருக்காங்க. டினாமினேட்டரை விட நியூமினேட்டர் வந்து சின்னதாக இருக்குது. ஈஸியாக ஞாபகத்தில் வைக்கிற மாதிரி ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். கீழே இருக்கிற டினாமினேட்டரை 5 5 லிட்டர் பாத்திரத்தில் வந்து 3 லிட்டர் தண்ணியை ஊற்றி வைக்கிறோம். இப்போ தண்ணி வந்து பாத்திரத்துக்கு உள்ளக்க தான் நிச்சயம் இருக்கும். ஸோ அதனால் டேஸ் வந்து அந்த முக்கோணத்துக்கு உள்ளக்க வருது, முக்கோணத்துக்கு வெளியில் வராது. PQR என்ற முக்கோணத்தை வரைஞ்சிட்டு அதில் பேரிட்டுட்டு P dash R dash வந்து என்னது முக்கோணத்துக்கு உள்ளக்க வருது. உதவி படத்தை சைடில் போட்டுக்கிறோம். முக்கோணம் வரைஞ்சிட்டு நடுவில் ஒரு கோடை போட்டுட்டு PQR என்ற நேமை கொடுத்துட்டோம். நடுவில் P dash R dash என்ற நேமை கொடுக்குறோம். ஸ்கேல் பென்சிலை வச்சு ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரைகிறோம். 10 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி, 10 12 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி ஒரு சைட் ஸ்ட்ரைட் லைன், நீளமாக ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரைகிறோம். ஒரு கோடு, அதுக்கு வந்து QX என்று பெயரிட்டுறோம். அடுத்தது என்ன பண்ணுறேன்னா கோணமானி ப்ரொடக்டரை யூஸ் பண்ணி Q என்ற புள்ளியில் ப்ரொடக்டரை வைக்கிறோம். வச்சுட்டு 60 டிகிரியோ 50 டிகிரி எடுக்கலாம். நம்ம 60 டிகிரி ஃபிக்ஸாக எடுத்துக்கிறோம். 60 டிகிரி எடுத்து ஒரு பெரிய ஒரு கோடு வரைகிறோம். அந்த கோடு வந்து லென்த்தியாக போட்டுக்கிறணும். அதுக்கு வந்து ஒய்யின் பேர் விட்டுறணும். QY என்ற ஒரு கோடு துண்டு வரைஞ்சாச்சு. அதே போல் ப்ரொடக்டரை தலைகீழ வைக்கணும். தலைகீழ வச்சுட்டு அதே 60 டிகிரியை மாற்ற வேணாம். மேலே என்ன அளவோ அதே அளவை வச்சு கீழேயும் பாயிண்டை குறித்து ஒரு கோடு போட்டுட்டோம். அதுக்கு வந்து இசட் என்று பெயரிட்டுறோம்.
நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கணக்கில் 3/5 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெரிய நம்பர் 5. ஸோ 5 தடவை நம்ம வந்து ஒரு வில் வெட்டணும், அதாவது ஆர் கட் பண்ணணும். 5 தடவை என்ன செய்கிறோம், ஆர் கட் பண்ணணும். கியூன்ற பாயிண்டில் வச்சு 5 வாட்டி என்ன செய்கிறோம், ஆர் கட் பண்ண வேண்டியது இருக்கும். கியூன்ற பாயிண்டில் வச்சு ஒரு 1.5 சென்டிமீட்டர் அல்லது 2 சென்டிமீட்டர் எடுத்துக்கிடுவோம். அளவை மாற்றாமல் அதே அளவை வச்சு கியூவிலிருந்து வெட்டுறோம். ஃபஸ்ட்டு இதை வெட்டும் போது Q1 பேர் வெட்டுறோம். திருப்பி Q1ல் காம்பஸை வச்சு ரெண்டாவது வெட்டணும். அடுத்தது Q2ல் காம்பஸை வச்சு மூணாவது வெட்டணும். அப்படி 5 முறை என்ன செய்கிறோம் வந்து வெட்டுறோம். இந்த இதில் Q இருக்கிறதுனால Q1, Q2, Q3, Q4, Q5ன்னு சொல்லி பேரிட்டுறணும். நெக்ஸ்ட் என்ன செய்கிறேன்னா கியூவிலிருந்து மூணாவது அளவு எடுத்துக்கிறணும். இங்கே வந்து 3/5 கொடுத்துருக்கிறதுனால கியூவிலேருந்து மூணாவது அளவை எடுத்து மார்க் பண்ணிவிட்டு அந்த கியூ இசட்டில் உள்ள அந்த மூணாவது அளவை எடுத்துட்டோம். எடுத்துட்டு அதே அளவை வந்து QX என்ற கோட்டுக்கு மேலே ஒரு புள்ளி, ஒரு ஆர்க்கோ ஒரு புள்ளியை டார்க்காக ஒரு புள்ளியை வச்சு குறிச்சிக்கிறணும். அதே மாதிரி QYலையும் ஒரு புள்ளியை வச்சு அதே அளவை மாற்றாமல் குறிச்சிக்கிறோம். அதுக்கு R dash P dash என்று பெயரிட்டுறணும். இப்போ Q3ஐயும் R டேஸையும் இணைக்கிறோம். அடுத்தது P டேஸையும் R டேஸையும் இணைக்கிறோம். இதே மாதிரி அடுத்தது கியூவிலிருந்து Q5 என்ற அளவை எடுக்கிறோம். Q5 வரைக்கும் உள்ள தூரத்தை காம்பஸில் அளந்து பார்க்குறோம். அளந்து பார்த்துட்டு ஏற்கனவே செய்த மாதிரி கியூவிலிருந்து எக்ஸில் திரும்ப ஒரு புள்ளி வைக்கிறோம். அடுத்தது ஒய்யிலையும் கியூவிலிருந்து ஒய்யிலையும் ஒரு புள்ளியை வச்சுட்டு அதுக்கு என்ன பேரிடுறோன்னா PR என்று பெயரிடுறோம். Q5ஐயும் ஆரையும் இணைக்கிறோம். அடுத்தது பிஐயும் ஆரையும் இணைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து வடிவத்தை முக்கோணம் வரைஞ்சிட்டோம். நம்ம புக்கில் இருக்கிற மாதிரியே அந்த கோணங்கள் வர்றதற்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு அளவு எடுத்துக்கோங்க. Q4க்கு ஒரு முக்கால்வாசி அளவு, Q5லேருந்து Q4க்கு இடையில ஒரு முக்கால்வாசி அளவு எடுத்துக்கோங்க. மோர் தென் ஆஃப் அதுக்குள்ளக்க எடுத்துட்டு அந்த அளவை வச்சு எங்கெல்லாம் அந்த கோணளவு ஏற்படுத்துகிறோமோ அங்கே எல்லா இடத்துலையுமே ஒரே அளவு வச்சு வெட்டுவோம். Q5, Q3, R, R dash எல்லா இதுலேயுமே அதே அளவு வச்சு வெட்ட போகிறோம். வெட்டிட்டோம்.
அடுத்தது நம்மளுக்கு 3யில் தான் மேலே நியூமரேட்டராக என்ன இருக்குது? 3 இருக்குது. அப்போ அந்த 3 இருக்கிற அந்த சைடில் வந்து Q3 இருக்கிற சைடில் வந்து இன்னொரு ஆர்க் கட் பண்ணணும். அப்போ அளவை அப்படியே மாற்றாமல் அந்த Q3க்கும் Q2க்கும் நடுவில் ஒரு புள்ளி இருக்குல்ல, அதில் வச்சு இன்னொரு ஒரு வில் வெட்டுறோம். அதே மாதிரி மேலே ஆர் டேஸுக்கு முன்னாடி ஒரு புள்ளி வெட்டியிருக்கோம்ல, ஆர்க் வெட்டியிருக்கோம்ல கோட்டில், அதுக்கு மேலே வச்சு அந்த அந்த பி டேஸ் ஆர் டேஸ் என்ற இது இணையிற இடத்துல இன்னொரு வில் வெட்டுறோம். இப்போ எளிய முறையில் நம்ம வந்து தேவையான வடிவத்த முக்கோணம் சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ் வரைஞ்சிட்டோம். இந்த முறை எல்லா மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக வீக் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.